அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கணும்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட காலன் மந்திரவாதி டிஎஸ்பி நந்தினி, இல்லை ஆவுடையப்பனை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா திடீர்னு வந்து நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. புது நம்பர் புது ஃபோன் எனக்கு சின் சித்தப்பா வாங்கி கொடுத்துருக்குறாரு, அதனால் இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்க துர்கா அப்படி கௌரி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன கௌரி இன்றைக்கி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன்ட்டு நம்மளோட துர்கா கேட்க போய் துர் கௌரி பாப்பாவும் நடந்த விஷயத்த சொல்ல போய், என்ன கௌரி அரிசியை மட்டும் தானமாக கொடுத்துருந்தா பரவாயில்ல, ஊ வீட்டில் இருந்த ஒரு பொருளையும் க களவாண்டு போக விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா சொன்னதும் நம்மளோட கௌரிக்கு என்ன ஆச்சு பதட்டம் ஆகிட்டாங்க. என்ன என்ன துர்கா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியில் பொட்டி நம்மளோட அம்மன் சக்தி வாய்ந்த பொட்டியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கௌரி சொன்னதும் யார் அவர் எதுக்காக நம்மளோட அந்த பொட்டியை எடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்து நம்மளோட துர்கா அதுக்கான ஒரு பெரிய எக்ஸ்ப்ளனேஷனே கொடுத்தாங்க. அது ஆனால் வந்து வெளிப்படையாக தெரியாத அளவுக்கு வாய்ஸை கட் பண்ணிவிட்டாங்க. இது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலையும் கடைசியில் வந்து நம்மளோட கௌரி பாப்பா அவனை தடுக்கிறதுக்காக போயிட்டுருக்குறாங்க. நம்மளோட மந்திரவாதி ஏவி விட்ட அந்த ஆளும் என்கிட்ட இல்லை நான் எடுக்கலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிருந்தேன். ஆனாலும் நம்மளோட என்னை மீறி உன்னால் போக முடியாதுன்னு சொல்லிட்டு நம்மளோட கௌரி பாப்பா வழிமறிச்சு தான் நின்றுக்கிறாரு. நம்மளோட கௌரி பாப்பா ஒரு வழியாக வந்து அந்த மந்திரவாதிக்கு மடியை காட்ட சொன்னாங்க. ஆனால் வந்து அவர் வந்து ஏதோ ஒரு மந்திர விஷயமா எடுத்தார். அது கடைசியில் பாம்பாக நம்மளோட கௌரி பாப்பா மாற்றி விட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for.